புது தண்ணியில எந்தெந்தா ஜீவனியே
என்னென்று வாவியே
செய்கிறதுக்கு சரியான பொறுமை வேணும். ஆனால் சுலபம், வேலை கஷ்டம் இல்லை, சுலபம். ஆனால் பொறுமை வேணும் கட்டாயம். என்ன அந்த பொறுமையை வந்து நாங்கள் கையாளும் பொழுது தான் நாங்கள்
தையல் மாதிரி போட்டிருக்கோம். எத்தனையோ கை நான் அடிச்சிருக்கோம். அப்படி இழுத்தா வரும். அப்படித்தான் நான் இதை இழுத்தேன்னா நான் அப்படி வந்துச்சு.
சரி
அது வந்து கட்டி வந்திருக்கு.
இல்லை அது கட்டி கிடக்குங்க.
அதான் பிறகு கட்டி
இழுத்தபடி தான் இப்போ நீங்கள் தையலில் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறீர்கள்.
சரிங்க.
ம் இதை சும்மா ஒரு டச் பண்ணி தண்டி விடுவோமே மயக்கணும்.
ம் சோழ இருக்குதான்
சரியா மனம் உடைஞ்சு விட்டு எனக்கு நீங்கள் ஓட்டாக
சும்மா
சொல்லுங்க. திருப்ப
நிற்கிறான் பார்த்தேன். எங்கன்னா எங்களை கலையில நிற்கிற
நான் அவன் நல்ல கதைப்பா. இந்த கொஞ்சம் கதைங்கன்னு சொன்னா அனைவருக்கும் வணக்கம். கதை அப்படியா இருந்தால் கதை வேற ஆகிடுமே இல்லையா? சத்தமாக கதைங்க இருக்கா?
சத்த பச்சை பிள்ளை கடிவா
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் பிரகீதன்.
திரி
லிதியா சத்தமாக சொல்லணும்.
திரிய திரியா
ஆ லிதியா சவுண்டு கிளிக்குதா? ஓகேயா. ஸோ அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் பிரகீதன்.
நாங்கள் சொன்னீங்க.
அஞ்சிச்சா அஞ்சிச்சா அப்ப கொப்பிட்டுட்டா
லிதியா ஆ சரி லிதியா ம் கொப்பியை நாங்கள் அப்புறம் தான் அது வீடியோ எடுத்துட்டேன்.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட கடையில தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து கடையில தான் நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம். நன்றி அப்படி. ஆ இப்போ நேரம் வந்து அஞ்சரை ஆயிட்டு. இன்னைக்கு நான் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
ஸோ அப்போ நாங்கள் ரெண்டு நாள் வந்து கூட என்ன இன்றைக்கு கொஞ்சம் வேலையை தைக்கிற வேலைகள் இருக்குது. அன்றைக்கி அந்த சொப்பு வந்து ஒரு வெட்டி நாங்கள் என்ன வெட்டி நாங்கள் அதை வந்து இன்றைக்கி ஒரு தைக்கிற ஒரு வீடியோவாக நாங்கள் எடுக்க போகிறோமே. நல்ல லிதியா குட்டியை ஒன்றும் கீரை கூடாமல் உடுப்பு ஒன்று இல்லையுமே என்ன. ஸோ இப்போ எங்களோட நாட்டு நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு கொஞ்ச நாளாக திடீரென்று அந்த பெட்ரோல் பிரச்சனை வந்து என்ன பெட்ரோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது.
படிவா இருக்குன்னு சொல்லி
ஆனால் அந்த நாட்டில் இந்த இஸ்ரேலில் ஈரானுக்கு சண்டைகள் கொஞ்சம் முக்கிரமாக நடந்து கொண்ட பட்சத்தில் ஜனங்கள் மத்தியில் ஒரு பயம் தைச்சலா பெட்ரோல் பழைய இந்த கொரோனா கொரோனா சீசனில் வந்து பெட்ரோல் வேற இல்லைன்னு. அப்போ அதே மாதிரி சில பெட்ரோல் வராமல் வந்தாங்கன்னா இந்த மத்திய மக்கள் அந்த அத்தியாவசியமான போக்குவரத்துகள் வந்து இல்லாமல் வந்து எல்லாரும் வந்து வேலைகள் மோட்டர் சைக்கிளில் போகிறது அதில் கொஞ்சம் தடை. நாங்கள் கூட அங்கே இங்கே என்ன போகிறோம்னா மோட்டர் சைக்கிளில் போகிறோம். நாங்களே இப்போ லிதியா பள்ளிக்கூடம் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு எங்களோட மோட்டர் சைக்கிளில் கூட ஒரு ஃபுல்லாக அடிக்கிறேன்டா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெட்ரோலாம் அடிக்கலாம். ஃபுல்லாக அடிக்கிறேன்டா ஓ அவ்வளோதான் அடிக்கலாம். அப்போ அதுக்குள்ளே அடித்து வச்சாலும் அப்போ அதனால் கொஞ்சம் வந்து ஜனங்களுக்கு ஒரு பயம் என்ன பெட்ரோல் இல்லை. ஆனால் பெட்ரோல் வந்து இப்போ வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்கு, போதுமான அளவு பெட்ரோல் வந்து இருக்குதாம். ரெண்டு மாதத்துக்கு பெட்ரோல் வந்து இருக்குது. அப்போ ஜனங்கள் வந்து கியூவில் நிற்க தேவையில்லை. அந்த அதிகமாக போய் நிறைய கேனில் போய் பெட்ரோல் பண்ணி கொண்டு வந்து வச்சு வீட்டில் வச்சு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அந்த கூடுதலாக வந்து பெட்ரோலில் போய் நாங்கள் வேண்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறதால பெட்ரோல் செட்டில் வந்து முடியுது டக்குண்டு. அதனால் பெட்ரோல் இல்லையன்ற ஒரு சூழ்நிலை ஒன்று வருது என்ன.
ஆனா கூடுதலா வந்து அங்க பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா பெட்ரோலுக்கு வந்து லைன்ல நிக்கிற இடம்னு சொன்னா யாழ்ப்பாணம் மட்டும் தான் இப்ப வந்து சொல்லியிருக்கணுமா செய்தி.
ஸோ ஸோ அப்போ மேலே அது வந்து ஒரு மற்ற அந்த இஸ்ரேல் நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்காகவும் வந்து நாங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்வோம். என்ன எப்பொழுதும் அந்த இஸ்ரேலுடைய சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள்னு சொல்லுது வேதம். அப்போ அந்த கட்டாயம் அந்த சமாதானத்துக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. பார்க்குற நீங்களும் வந்து சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கோ. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கிறது. என்ன எல்லாருக்கும் ஒரு இதாக இருக்கிறது.
ம்.
அப்போ என்ன லிதியா குட்டி வேறு சொல்ல போறீங்க ரெண்டே நாள்?
இந்த லிதியா சொன்ன நர்சரியில வந்து தன் கஸ்தூரி டீச்சர் வேற இல்லையா, அப்ப அவங்க காய்ச்சலாம் ஆ லிதியா.
ஓ, எனக்கும் சொல்லி கொண்டு வா டீச்சர் வேறு. ஓ, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அவளுக்கு என்ன?
ஆ
ஓ, அதானும் கொஞ்சம் சில அப்படியே தெரியல. அப்போ என்ன சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் வந்து வீடியோ இது என்ன தையல் வீடியோ செய்ய போகிறோமே. லிதியா ஒரு பாட்டு பாடுங்க, ஊற்று தண்ணி பாடுங்க, பாடு காட்டுங்க.
நாளைக்கு நாங்கள் ஊட்டு தண்ணி
வாய்க்கோ
உது தண்ணியில எந்தெந்தா ஈவனியே பொங்கி பொங்கி வரணும்
எந்தெந்த வாவியே பொங்கி வா ஆசீர்வாதியும் நேச கத்தரே தரே.
என்ன ஆ
சிரிக்கக்கூடாது பிள்ளை, பாடக்கே சிரிக்கக்கூடாது.
இல்ல புள்ள அடுத்த வரி என்னன்னு கேக்குது, பாடுங்க.
ஆ
சரி புள்ள பாடிட்டு கொஞ்சம் நான் நேற்று போட்டு நான் போன்ல கேட்க சொல்லி புள்ள கொஞ்சம் கேட்டுட்டு விட்டுட்டு
சரி, அந்த என்ன தம்பி ஒரு பாட்டு ஒன்று ஒரு பாட்டு ஒன்று அந்த கொஞ்ச நாள் இப்போ எங்கிட்ட செமினா பாடினேன்னு கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்குது. என்ன பாட்டு? என்ன என்ன பாட்டு? ஏய் புள்ள எல்லா இடம் பார்க்கலாம். டிக்டாக் டிக்டாக் வந்து டிக்டாக் வந்து எல்லா இடம் வேலை செய்யுது. நான் நினைக்கிறேன் டிக்டாக் ஆ என்ன கண்ணை கட்டிக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு போவேன்
உண்மைக்குமே அந்த பாட்டு சம்மந்தமே இல்லை.
கண்ணை மேலே.
எப்பயாவது நீங்க பார்த்துருக்கீங்களா நான் அப்படி செய்கிறத?
நான் வந்து மேலே நான் வந்து சினிமா பாடல் கேட்குறதே இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை.
நான் அச்சோ கடவுளே, அந்த பாட்டு வந்து நானும் ஒரு நாள் பார்த்து கேட்டு தெரியாது.
ஓ அது
அந்த அன்று அன்றைக்கு அந்த கடற்கரைக்கு போய் நிற்க எங்களோட தம்பி தான் சொல்லிச்சு, இதுல இப்படி செய்தா நல்லா இருக்கும், ஒருக்கா செய்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அடுத்த அந்த வீடியோல. ஆனா அதுல வந்து எனக்கு மேல சம்மந்தமே இல்லை.
நான் கூடுதலாக வந்து கேட்கறது இல்லை, இந்த சினிமா பாட்டுகள் கேட்கறது நான் இல்லை இல்லை அப்போ இல்லை நீங்கள் அந்த பாடின முறையில் எனக்கு ஆ இல்லை அப்படி தலையாடி ஆடி என்ன காட்டிக்கிட்டு போ அப்படி இப்படி எல்லாம் சொல்லி சரி அப்படி காட்டிக்க.
நான் கேட்கறேன், நானும் நீங்க சொல்லுங்க பாப்போம். பாடமே இல்லைங்கோ, அது எனக்கு பாடமே இல்லை. அது அவன் படியனை நான் செய்ய வைக்கிறேன் அந்த படியன்
அப்போ எனக்கு ரெண்டு மூணு மெசேஜில் போட்டிருந்தேன், என்ன எங்கே கண்ணை கட்டிக்கிட்டு போகிற இல்லை என்ன நடக்குதுன்னு.
தம்பி தெரியாது. டிக்டாக் பார்க்கறதால என்னை விட சின்ன ஆட்கள் எல்லாருமே பொம்பளை அப்படி செய்யணும், நீ ஒருக்கா செய்யணும், அப்படி இருக்கு பாப்போம்னு சொல்லி அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. அதானே பிரச்சனையோ. ஓகே, அப்ப இன்றைக்கு வந்து நாங்க தைய காண்டியே பார்ப்போம் என்ன என்னன்னு.
ஸோ அதுக்கு முன்னமாக நாங்கள் கடவுள் வசனம் ஒன்று சொல்லுவேன், என்ன தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்மனராக இருக்கிறாராம். அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு ஐஸ்வர்ய சம்மனராக இருக்கிறார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
ஆ ஒரு வலிப்பு
வசனத்தை சொன்னோன்னே அது வசனத்தில் உள்ள வல்லமை அப்படி மேலே நாங்கள் வந்து இந்த வசனத்தை வந்து என்ன கடவுள் தன்னுடைய வசனத்தை அனுப்பி சுகமாக்குறாரு, மலிவுக்கு தப்பு வைக்கிறாராம். மேலே வட வசனத்துக்குள்ளாக ஜீவன் இருக்கிறது என்ன. ஸோ அதை நாங்கள் மேலே வசனத்தை நாங்கள் நாவால் அறுக்க பண்ணணும், அதை பேசணும். வாயால் நாங்கள் பேசும் பொழுதுதான் எங்களுக்குள்ளாக அந்த பலனடை. நாங்கள் சோர்ந்து போகிற நேரங்களில், பலவீனமாக இருக்கிற நேரங்கள் எல்லாம் இந்த கர்த்தருடைய வார்த்தை அதை குறித்து நாங்கள் பேசும் பொழுது, அதை வந்து தியானிக்கும் பொழுது மேலே அதை நம்மை பலப்படுத்துவோம். நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் வாக்குத்தத்தம் என்னென்ன ரீதியாக நாங்கள் இருக்கிறோமோ ஒன்றுக்கும் அந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன. பலவீனமாக இருக்கிற நேரங்களில் அவர் நம்முடைய பலனாக இருக்கிறார், சுகமாக இருக்கிறார் என்று சொல்லுகிறோமே என்ன. நாங்கள் கஷ்டமாக இருக்கிற நேரத்தில், தேவைகள் நெருக்கமான நேரத்தில் அவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார், அவர் நமக்கு ஐஸ்வர்யத்தை கட்டளையிட்டிருக்கிறார். ஸோ அப்படியெல்லாம் நாங்கள் அதை விசுவாசிக்கும் பொழுது மேலே அது இன்னொரு பக்கத்தால் கடவுள் நம்ம போஷிக்கிறார் என்ன. ஸோ அதான் அந்த நாங்கள் வைக்கிற விசுவாசம் வந்து எப்படி நாங்கள் அந்த கடவுள் மேலே நாங்கள் விசுவாசம் வைக்கிறோமா இருந்தால், கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறோமா இருந்தால் நமக்குள்ளாக வெளிப்பட்டு வர வேண்டிய என்ன தேவனுடைய வார்த்தைகள் என்ன வார்த்தை தான் அது விசுவாசத்தை வந்து வெளிப்படுத்தும் என்று சொல்லிக்கொண்டு நாளைக்குரிய காணொலியை நாங்கள் போக போகிறோம் என்ன. ஸோ அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலை விரும்பி பார்க்குறவங்க
மறக்காம
மறக்காம
பண்ணுங்க, டேப் பண்ணுங்க, கம் பண்ணுங்க, டேப் பண்ணுங்க. பாய்.
பாய். ம்
ஓகே.
இப்போ இப்போ டொப் டொப் தைக்கிறாக்கு உங்களை வந்து இந்த டொப்புக்குரிய கையும் இந்த முந்துண்டு பிந்துண்டு தான் இருக்குது. இப்போ டப்புன்னு தைக்கலாம் டக்கான்னு டொப். நாங்கள பார்த்தீங்கன்னா அவசரம் அவசரமாக சமி நான் வந்து வேலை செய்கிறேன் அன்றைக்கு.
அது
இஞ்சால இஞ்சால லிதியாவும் டாக்டருக்கு படிக்கிறான்.
என்ன
ஆ
அது இந்த துணிக்கு இந்த மிஷில தை விடாதான் சொன்னேன். மெல்ல மெல்ல வந்தாதான் இருக்கும். நல்லதியா
லிதியா படிக்கிறீங்களா என்ன பிள்ளை?
இந்த படிக்குது, டாக்டருக்கு படிக்குது.
ம் டாக்டருக்கு படிக்க போகிறோம் அம்மா.
அப்ப உங்களுக்கு ஒரு டொப் தேக்கவே நான் பிடிச்சிட்டு பாப்பேன்.
நான் குயிக்காக தைக்கணும்,
அதுக்காண்டி படிப்பில்லாத தைச்சு வழியா தைங்க.
வடிவாக வரும். குயிக்காக தைச்சா தான் வடிவாக வரும்.
அதானே மினக்கட்ட வடி வர.
ம்
அம்மா அந்த
ஆ வடிவா இருக்கு, வடிவா வடிவா இருக்கும்.
என்ன லிதியா?
அந்த எழுதுன புள்ள எழுதினா வடிவா
அம்மா அந்த மாதிரி.
இது சூப்பர்.
சரி, இப்போ கை தைச்ச கை தைச்சாச்சு, கை மடித்து தைச்சாச்சு. ஓகே, அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே இந்த கழுத்தை வந்து அப்படியே உருட்டி தான் தைக்க போகிறோம். அப்போ இதை வந்து ஒரு துண்டை வந்து ஜாயின் பண்ணி போட்டு பட்டின அப்படியே இந்த ஷோல்டர் பகுதியை ஜாயின் பண்ணிவிட்டு தைக்கலாம்.
தையல் தொழில் ஒன்று இருக்கிறபடியே தான் இப்போ நாங்கள் பலப்படுறோம். வேணாமா?
படுகிறோம்.
என்ன போலாமா?
என்னம்மா?
என்ன போல?
ஆ வெள்ளப்பாரா?
அம்மா
ஆ ஏன் நான் இந்த
ஓ இங்கே பைப்பிங் அடிக்கிறபடி தானே. இது வந்து என்ன சொன்னால் இந்த கழுத்து வந்து இப்படி வட்டமாக இருக்கல்லோ, இப்படி வட்டமாக இருந்தால் அதை வந்து இப்படி ஈஜி நேராக்காமல் இப்படி வட்டமாக வச்சு அடித்தா தான் அது வட்டமாக வரும். இந்த இந்த துணியை வந்து ஈக்கக்கூடாது, இதையும் ஈக்கக்கூடாது. நைஸாக அடிக்கும். இழுவிடாமல் அடித்தா நல்ல ரவுண்டாக தான் வரும். அப்படி தான் நீட்டாக இருக்கும்.
அம்மா என்னது?
ஓ
அம்மா என்ன?
இழுக்காமல் கொள்ளாமல் தைக்கணும்.
கொப்பி.
பப்பா
ம் கொப்பி பிரியாண்ட கொப்பி.
அப்பால
எங்க அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அம்மா
நிதியா இங்கே காரை பிடிக்கும்? அம்மா பிடிக்கும், அப்பா பிடிக்குமா?
அம்மா
அம்மா பிடிக்கும். சரி,
ஏன்னு சொல்லுங்க பாப்பா.
ஏன்னு சொல்லுங்க பாப்பா. நிதியா
திடீர் திடீர்னு அம்மாவை சொல்ல காரணம் என்ன?
கொஞ்சம் கடையில் வந்து நிதியா ஆச்சா பிள்ளை மாதிரி போய் குழப்படியை செஞ்சோன்னா அப்பா கொஞ்சம் பேசுகிறான் உள்ள ஏன்னா உடனே நிதியா டக்குன்னு டக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அழுக வரும்.
எனக்கு பார்த்தா திருப்பி இது வாஞ்சால.
டக்குன்னு அழுக வந்துட்டு சொல்லுவா, எனக்கு அம்மா தான் பிடிக்கும்.
ஆ
ஆ நிதியா
மாமா ஊட்டாக்கு.
மாமா ஊத்த பிள்ளையா அம்மா? அப்போ லிதியா ஆச்சா பிள்ளையோ? ஆ நிதியா ஆச்சா பிள்ளையோ? அது டாக்டரை படிக்குது பிள்ளை.
டாக்டர் எப்படி பேரால கொடுக்குறவர் இல்லையா? அப்ப தெரியுது இல்ல? ஆ பென்சில் பிடிக்க காரணம் அதுக்கு அவளுக்கு பேனு. ம்
ஐயோ
வளர்ந்துட்டேனா?
ஓ
இது நாங்கள் அடித்து போட்டு அப்படி அந்த அடுத்த சோல்டரை மாதிரி ஜாயின் பண்ணி தைக்கிறோம். இந்த கழுத்தை அடிச்சாச்சு வேறுங்க, ஒட்டை கழுத்தை அடிச்சாச்சு, ஃபேப்பிங் மாதிரி உருட்டி அடிச்சிட்டோம். அப்படியே நைஸாக நிற்கிது.
நாய்.
Nice, very nice. இப்போ வந்து கை கையே வந்து தைக்கணும். அப்படியே வந்து கைக்கு லைட்டாக மேலே சுருக்கு வைக்கணும்.
ஓ வட்டம் போட்டு சதுரம் போட்டு ம்
இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டு கிட்ட அப்படியே ஒரு ரெண்டு மூணு சுருக்கு வச்சு விட தான் நமக்கு விருப்பமா, ஒரு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியா சுருக்கு நாங்கள் வச்சு விட சரி.
ஏ வடிவா இருக்குமில்ல?
ஓ ஓகே, கை தாச்சா வரும். கைக்கு மேலால் லைட்டாக ஒரு சுருக்கு மாதிரி வச்சிருக்கு. ரைட். லிதியாக்கும் லிதியாக்கும் டொப் தேக்கணும் எப்படி தானே?
ஆ
லிதியாக்கும் அம்மா போல தேய்க்கிறோம். ஆ லிதியாக்கும் தேய்க்கணும் இதே துணியில்.
அம்மா தான் உடுப்பை போட்டு பார்க்க
கவனம் கவனமாக இருக்கு. கையா இல்லைம்மா, க காலை வச்சா லிதியா டொப் டப் பண்ணி தைக்கலாம், பார்த்து ஒன்றுக்க முடியும். பாருங்க, இப்போ ரெண்டு கை ரெண்டு கையும் தைச்சாச்சு, டொப்பெல்லாம் தைச்சாச்சு.
பார்த்து கொண்டு முடியும்.
இப்போ சமினா லிதியா உங்களுக்கு போட்டு காட்டுவேன் டொப்பெல்லாம். இப்போ உடம்பு அடிக்கணும்.
முடிஞ்சதா?
உடம்பு அடிச்சுட்டு சைட் ஓப்பன் அப்படி மடிச்சு அடித்தா சரி. கீழே ஓப்பனே மடிச்சிட்டு கையின் அளவுக்கு ஏற்ற மாதிரி கை அளவு எடுத்தது பத்தரை இன்ச் அஞ்சு காலில் அடிக்கலாம். ஓகே, நன்றி.
ஓகே, இது வந்து ஒரு டொப் தான். இது வந்து நான் போட வச்சிருக்கிறேன். வடிவா இருக்கா? இப்பதான் போடாது வடிவாக இருக்கு. வடிவா இருக்கு இந்த டொப்பு என்ன?
தட்டம்
ஆனா இதே நான் போடாம வச்சுக்கிறேன்னு சொன்னா இது வந்து கொஞ்சம் கட்டியா இருக்கிறபடியா துணி வச்சு எனக்கு தைச்சு தாங்க என்ன?
வேறு லெவல். அதுக்கு துணியில் இந்த நெட் வச்சு தைக்கணுமே என்ன?
ஆ நல்ல வடிவான இது போடலாம்.
ஆ
எனக்கு எல்லாமே கணக்கு.
கடையெல்லாம் நாங்கள் இப்போ கொஞ்ச நாள் வேலை செய்த இதை நாங்கள் ஆனால் இப்போ கடைக்கு இருந்த சாமான்லாம் மங்களஞ்சலையெல்லாம் மாறப்பட்டிருக்கோம். மங்களஞ்சலை வச்ச நாங்கள்.
இது வந்து வேற வந்து வந்து இப்படி நிற்கும். இது வந்து தைச்ச சட்டை மாதிரியும் போடலாம். நல்ல சுருக்க
ம்
அப்பா எங்க டோக்குல
துணி வச்சு நீங்க அப்புறம் ஆறுதல் அத்தை தான் போனேன்.
நம்ம டோக்கு
இங்கே டொப் தைச்சு கொண்டிருக்கிறோம்.
அப்பா சோக்கு,
ஆயிரத்தி சோக்கும்.
நைஸா வந்துட்டு அப்பா
அம்மா சோக்கு, அப்பா
ம் இது வந்து லாஸ்டிக் துணி.
இது போல கடிக்க தேவையில்லையோ?
இதில் அந்த சிலம்ப தன்மை இல்லை.
ஓ இல்ல அடிக்க தேவை இல்ல இல்ல தேவை.
விரும்பினா நீங்கள் அடிக்கலாம் பிறகு.
ஊசு. அப்பா அஞ்சு பேர் ஊசு.
நீ ஓப்பன் அடிக்க சரி என்ன?
ம்
இப்ப நான் அடிக்கிறேன்னு
அப்பா ஊசு, இங்க ஊசு.
ஓ ஊசி குத்தி மையமா பிள்ளைங்க. ஆ
வித்யா குட்டிக்கு வந்து நாங்கள் டொப் பண்ணி தச்சு போடல இது வரைக்கும். என்னங்கோ இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
டொப் பண்ணி தைச்ச போட இல்லையோ?
வடிவா இருக்கும். அப்ப பார்த்து நான் இதுல தச்சு ஒரே மாதிரி போட வடிவா. மாமா இன்னும் இவ்வளோ உடம்பா கிடக்குங்க.
ஆ
ம் சட்டையை பார்த்து
நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க உங்களை பார்த்து மெல்லி சண்டு சட்டையை பார்க்க தான் உடம்பா இருக்கு.
வடிவா அடிங்க வளைச்சேன் மெல்லிசா காட்ட முடியும்.
வளைச்சி அடிக்கிறேன் பாரு, போட அப்படி தான் இருக்கு, சும்மா சிலிம்பிட்டு.
ஏன் அப்படி சொல்லு?
ஏ
இல்லை கொஞ்சம் பார்த்தா மெல்லிசுமா இருக்கும். அட நான் கொஞ்சம் அடிச்ச முடியாது. வித்யா குட்டிக்கு என்ன உடுப்பு பிடிக்கும்?
மஞ்சள் ஆரஞ்சு.
கலர் மஞ்சள் ஆரஞ்சா?
என்ன பிடிக்கும்?
மஞ்சள் ஆரஞ்சம்மா.
அவங்க அந்த மஞ்சளாக அந்த கண்ணுக்கு ஊற்றுற கலர்.
அதுதான் என்ன கலர் இல்லை. என்ன உடுப்பு பிடிக்கும் பிள்ளைக்கு?
விதியாக பாவாடை சட்டை தைக்கணும் என்ன? நேசரி போடுறாங்க, முழு பாவாடை சட்டை தைக்கணும்.
ஓ முழுப்பாவோட சட்டை இப்படியான இடங்களும் கொஞ்சம் அவளுக்கு தச்சிங்கன்னா
அவங்க நேசரியில் போடுறாங்க. ஆனால் அது வந்து நல்ல சா ஒரு அந்த பட்டு சாரிகள் மாதிரி அதில் தைக்கலாம் என்ன?
அதுதான் பட்டு சாரிக்கு நானும்
எப்படி
பாப்போம் ஏதாவது ஒன்றில் தப்பம் என்ன?
நீங்கள் அந்த முதல் கொடுத்த சாரிகள் அந்த பச்சை சாரி
அது வந்து கொஞ்சம் மெல்லிசு மாதிரி இல்லை.
மெல்லிசு மாதிரியா? நல்ல சாரிகள் தான் மெனக்கட்டு தைக்கிறது
அது அதான் அது வந்து அந்த இது சோந்த சாரி சோந்த சாரி வடிவு இருக்காது, கொஞ்சம் பட்டா இருக்கணும் இல்லை.
ஆ ஆமாம்.
ஆமையா குட்டி
இதாண்டே பாவா பாவாடை சட்டையில் மட்டும் எங்கே போனது? கோயிலுக்கு போனீங்களே?
ஓ முத்துவை
எந்த கோயிலுக்கு? எங்கே எங்கே போனீங்க?
போய்
ஆ யார் போனது? டீச்சர் கூட்டிகிட்டு போனா? ம்
உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
காசி
ஆ
என்ன பேர்?
கஸ்தூரி
கஸ்தூரி டீச்சரோ?
பேரும் பேர் பேர் இல்லைங்க
கஸ்தூரி.
வந்த பாவையா?
வந்து வாயா.
அப்ப உங்களுக்கு கஸ்தூரி டீச்சரை பிடிக்குமா? ஆ
நல்லா பிடி,
நல்லா பிடிக்குமா? டஸ்ஸு நல்லா பிடிக்குமா?
நல்லா பிடிக்கணும்.
அப்போ யார் பிள்ளை பள்ளிக்கூடத்தில் டீச்சர் பேசுகிறா?
இல்ல வீசுவா.
பேசுகிறா இல்லையா? பேசுவா.
குழப்படி செய்தால் தான் பேசுவேனே, இல்லையா?
நல்லா படிச்சது தான் பேசுவா.
குழப்படி செய்யாது.
கலர் கலர் அடிக்காது தான் பேசுகிறா. யார் கலர் அடிக்காம விடுறது?
நான் களை அடிக்க மாட்டேன்.
ஏ அப்போ உங்களுக்கு கஸ்தூரி டீச்சரை பிடிக்குமா?
குத்துவ.
சரி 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 ம் முடிஞ்சு.
ஆ சரி சரியா கூல் கூல். இதை குட்டி சந்தோஷமா பண்ணி
நல்லா தெரிஞ்ச பாய்.
நல்ல சந்தோஷம்டா பாய். பல்லு திட்டுற கொஞ்சம் காணாது, காலை மேலே பல்லு திட்டுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாகிறேன்.
இன்றைக்கு என்ன உங்க காலமே நீங்க சொன்னீங்க இறுதியாக?
என்ன சொன்ன?
நித்து
ஆ பல்லு திட்டுறதுக்கு தான் தம்பிக்கு வந்து சொன்னேன் நான் அந்த கதை.
என்னன்னு
நான் நிதியாவது கொண்டு போய் நித்திரையால் எழுப்பி கொண்டு போய் ஆள் நித்திரையெல்லாம் அப்படியே இந்த தோளில் படுத்துக்கிறாரு. அப்போ கொஞ்சம் பெரிய காலம் கொஞ்சம் சூரியனை காட்டினா ஒன்றா எழும்பிடுமான்னு சொல்லி அப்போ நான் விடிய காலம் நான் அந்த காதுக்கு போய் சொல்கிறேன். சரி காலையில் எழும்பி பல்லு திட்டி மொங்கழுவி ஜெபம் பண்ணணும்னு சொல்லு.
ம்
நிதி நித்திர தூக்கத்தில் இருந்த நித்திர தூக்கத்தில் அப்படி படுத்துக்கணும்னு சொல்லு. நான் கோழிக்கணும்.
நாக்கு வலிக்கணுமே ஃபுல்லாக அடிக்கடி என்ன சொல்றதுங்க.
ஆ
டங் கிளீனர், இந்த பேபி டங் கிளீனர் இருக்குது. அது வந்து இங்கே அப்படி சாஃப்டான அப்படி அந்த வளைவு மாதிரி ரெண்டு வாங்கி கொடுப்போம்.
சரி விடிய காலம் பல்லு திட்டுறது கஷ்டமாகிற
சரி பிள்ளைய செய்யுமே நம்ம. அப்போ சொல்கிறப்ப பல்லு திட்டவே கஷ்டமாக கிடக்கும் லிதியாவுக்கு. லிதியா பல்லு ஓ நாக்கு வலிக்கும் பல்லு திட்டுமே.
நாக்கு வலிக்க.
யார் சொன்ன நான் கோழிக்க சொல்லி அம்மா சொன்னோ
அம்மா ஓ டீச்சர் சொன்னவாவா?
டீச்சர்
சு டீச்சர் சொன்னவாவா?
அதான் நான்
ஜோனி பாடிடம் கீரிய.
ஆ கீரை கூட அச்சோ.
ஜோனி ஜோனி பாட்டு பாட பாடிப்போம்.
ஜோனி ஜோனி பாட்டு பாடுங்க.
Johnny, Johnny, stop. Eating sugar, no papa. Telling nine, no papa. Open in one. Ah, bye.
Bye.
பாய். அது வீடியோ எடுக்கிறேன்னா பக்கத்துல முடிஞ்சவா கலக்கல விடுங்க. திங்கள் ம் அங்கால அப்படி இல்லை, ஃபுல்லா சொல்லணும்.
திங்கள் செவ்வாய் புதன். பாய்.
திங்கள் ம்
திங்கள் சனி
பொய் சொல்லக்கூடாது. திங்கள்
திங்கள்
திங்கள் இல்லை, முதல் முதலாவது ஞாயிறு, முதல் நாள் ஞாயிறு, ஓய்வு நாள்லாம் நான் முதல் ஃபர்ஸ்ட் நாள் சண்டே.
திங்கள்.
இந்த ஞாயிறு
சண்டை சொல்ல மாட்டேன் நான்.
சண்டே சொல்லணும், இல்லாட்டி சண்டே வரும்.
நான்
சண்டே மண்டே.
சண்டை சொல்ல
சரி நீங்க தைச்சிட்டீங்களா?
புரிஸ்ட
ஆ சொல்கிறா பிள்ளை.
நான் போட்டு
இது அப்படி அப்புறம் ஒரு லிதியா தச்சு போடு.
ஆ சரி.
சரி, நான் இப்போ அடுத்த கட்டம் செகண்ட் ஹேண்ட் ட்ராப் வந்து சச்சாச்சு. நாங்கள் இப்போ வந்து அடுத்த லிதியா தச்சு போடு உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். என்ன
ஆ
லிதியா குட்டி ஊற்று தண்ணி பாடலை பாட போகிறோம். அம்மா பாடம். ஆ சரி பாடம்.
பூவேலும் இலங்கி ஆவியான அன்பெனபென் பூவேலும் இலங்க வேலும் எங்கள் மத்தியிலே
என்ன என்ன பாடல்? ஊற்று தண்ணி பாட பாடல். சரியா? எங்கள் மத்தியிலே ஆவியானவையா?
எங்கள்
ஆ ஊற்று தண்ணி
எங்கள் மத்தி
இல்லையா, ஆவியானவரை கூப்பிட்டு தான் பாடுவான். அப்ப ஆவியானவரை கூப்பிடு மத்தியில.
ஆவியானவரை கூப்பிட்டு தான் பாடுமா.
ஆ ஆ சரி சரி மாமா சிரிக்கா. ம் சரி பிள்ளை பாடு.
தண்ணியில இந்த
தம்பி ம் பாடு.
ஊற்று தண்ணியில அந்த சிச்ச ஜீவனில இன்று பங்கு பேரும் ஆசிவாலில
சத்தம் வேற இல்லை, சத்தம் வரும்.
ஆசீர்வா என்ன நினைச்ச கத்தல.
அப்பல இந்த பாடு ஊற்று தண்ணீர்.
ஒரு தான் படிக்கிறேன்.
இந்த பாவாடை இல்லையா குட்டி வடிவா இருக்கும் பிள்ளைக்கு தொட வேண்டாமா. இந்த பாவாடை வந்து எடுத்து ஒரு வருஷமா எங்கே தெரியாம கிடந்த பாவாடை இன்றைக்கு தான் எடுத்து ரியா குட்டி போட. ரியா குட்டி வடிவா இருக்கோ? ஆ வடிவா இருக்கோ? ஆ அப்போ இன்றைக்கு ரியா குட்டி நர்சரியில் என்ன படித்தது? அதான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் ஏபிசிடி தான். பிள்ளை பாட சொல்லி காட்டு ஏபிசிடி. ஏச் எங்களோட பிள்ளை ஏபிசிடி எல்லாம் சொல்லுது என்னடா இப்போ பாட்டு மாதிரி சொல்லுது ஏபிசிடி எல்லாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து பின்னேரம் அஞ்சு மணி ஆயிட்டுது. நான் வந்தோடனே எனக்கு பாருங்க பிளேண்டி போட்டு தந்துருக்கிறேன் நல்ல நீட்டாக.
அமெனக்கும்
எனக்கு டீ பிடிக்காது, பிளேண்டி தான் பிடிக்கும். அதுவும் வந்து இப்போ ஏன் குடிக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் பசியாக இருக்கேன்னு சொன்னால் இன்றைக்கு மதியம் வந்து நான் சாப்பிடல, பசிக்கல. இப்போ வந்து இது வந்து பிஸ்கெட், இந்த பிஸ்கெட் தான் எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்ச பிஸ்கெட். அனுவுக்கு வந்து சொ சாக்லேட் பப் பிஸ்கெட் பிடிக்கும். எனக்கு இது இதுக்கு என்ன பேருங்கோ ஓனியன். இது வந்து இனிப்பு இல்லை, இது வந்து கொஞ்சம் உப்பு தன்மை மாதிரி நல்ல டேஸ்டான பிஸ்கெட்டு. இந்த பிஸ்கெட்டும் பிளேண்டியும் குடிக்க போகிறேன். லிதியா குடிக்க என்ன வேணும்?
பிகா
தாரதோ? எத்தனை தாரது?
தேஞ்சோ
உங்களோட கொடுங்க சாப்பாடு.
சும்மா அவ பெருசாக சாப்பிட மாட்டேன்.
தாமா தேத்தல ஜோதிடா
ஐயோ என்னம்மா என்ன தேத்தாவை கேட்குறீங்க?
ஆ சாப்பிட்டு காட்டுங்க.
ஜோதி
பிளேண்டி
ஆ ஆ
ஜோதி ஜோதி
சீனி கம்மி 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 கம்மி. ஓகே நல்லா இருக்கு. நீங்கள் துவச்சி சாப்பிட போறீங்களோ? நான் துவச்சி சாப்பிடுங்க பாப்பா. என்னென்னு துவச்சி சாப்பிட்றாங்க.
பாலாரி
இன்றைக்கு அவ சரியா சந்தோஷப்பட்டுச்சு. நெஞ்சாலே பசிக்குதோ?
பசிக்கு பிரச்சனை.
சந்தோஷப்பட்டு லிதியா கூட்டு வந்து சொல்லிச்சுது, அம்மா நான் கடலை எல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்லி எனக்கு கேட்க சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ சரி என்று சாப்பாடு டிஷ்ஷை திறந்து பார்க்குறோன்னு நல்ல நீட்டாக கிடக்கு. இன்றைக்கு தான் லிதியா குட்டி நர்சரிக்கு போனதுக்கு முதல் தடவை ஒரு ஒரு பத்து கடலை அப்படி தான் போட்டு விட்டேன்.
அம்மா என்ன கொண்டு வா.
அந்த அந்த என்ன சாப்பாடு டிஷ்ஷு அப்படி நீட்டாக கொண்டு வந்தது இன்றைய தான்.
இதுல வைந்தில
லிதியா குட்டி ஆ அப்போ எங்கே வைக்கிற?
இதுல வைக்கணும் இதுல இதுல வைக்கணும் இதுல
எதில்? இந்தாங்க.
ஏன் ஏறுறீங்கள்?
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு பஞ்சாவி ஒன்று. இது வந்து லிதியா குட்டிக்காக கிட்டத்தட்ட இது இப்போ லிதியா குட்டிக்கு இப்போ மூன்று வயசு, ஒரு வயசுல வந்தது. என்ன ஒரு வயசுல ஒன்றரை வயசுக்குள்ளே வந்த ஒரு ஒரு பஞ்சாவி. ஆனால் நாங்கள் வந்து நான் வந்து அம்மா சொன்ன இது ஒரு என்ன கொஞ்சம் முதல் மாடலில் பைக் வேண்டாம மாதிரி. ஆனால் நான் சொன்னேன் இல்லை வந்து அவள் வளர போடுவோம் அது நான் இவ்வளோ நாளும் அதை வந்து பாதுகாத்து வச்சிருந்தது. இப்போ வந்து இப்போ வாக்கு இப்போ போட்டால் அளவாக இருக்கும். அன்னிட்டு இப்போ என்னுடைய என்ன கொண்டா கை கை கையா கை தைக்கிறதுக்காக இப்போ வந்து செமினா வந்து கொண்டு வந்தது. இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். இது லிதியா கை என்ன. அப்போ தையல் வேலைன்றது மேலே சொன்னால் மாட்டியே சும்மா இல்லை, அது வந்து ஒரு பொறுமையாக செய்கிற வேலை என்ன. அது வந்து நாங்கள் வந்து தையல் வேலை செய்கிறதுக்கு சரியான பொறுமை வேணும். ஆனால் சுலபம், வேலை கஷ்டம் இல்லை, சுலபம். ஆனால் பொறுமை வேணும் கட்டாயம் என்ன. அந்த பொறுமையை வந்து நாங்கள் கையாளும் பொழுது தான் நாங்களுக்கு நல்ல அது பிரயோசனமாக இருக்கும். அப்போ இதில் வந்து கை இருந்தது என்ன, இந்த கையை வந்து நான் சொன்னாலும் இதை கொஞ்சம் அவுட் எடுக்க சொல்லி செமினா இழுத்து எடுத்து பிடிஞ்சு பாருங்க, ஓட்டை வந்துட்டு தானே இவ்வளோ காலம் பாதிச்சது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இதை பற்றி என்ன சொல்ல வாரீங்க நீங்கள்?
அது கூடுதலா வந்து பஞ்சாபிய தொப்புகள் கை வந்தா அப்படி பெரிய தையல் மாதிரி போட்டிருக்கிறோம். எத்தனையோ கை நான் அடிச்சிருக்கோம், அப்படி இழுத்தா வரும். அப்படித்தான் நான் இதை இழுத்தேன்னா நான் அப்படி வந்துச்சு.
சரி
அது வந்து கட்டி வந்திருக்கு, அதான் பிரச்சனை.
இல்லை அது கட்டி கிடக்குங்க. ம் அப்புறம் இப்போ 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 தான் ஒத்துக்கொண்டிருக்கேன். முதல் கேட்க சொல்லி இல்லை இல்லை நான் கலட்டி எடுத்தேன், கலட்டி தான் எடுத்தது, ஐயா விட்டு தான் எடுத்தது,
அதான் இப்படி இப்படித்தான் இழுத்து எடுத்துறாங்க.
அப்படி தான் எடுத்து
நீங்க கத்திரிக்கோளால் வெட்டினாங்க, இதெல்லாம் கத்திரிக்கோளால் வெட்டினேன்.
அது ஓட்டையாக வந்துச்சு. சரி சரி பரவாயில்ல. நான் இப்போ ஏன் நான் சொல்கிறேன் வேண்டாக்கா பொறுமையாக இருக்கணும். இப்போ உங்களை மாதிரி வேறு யாரும் பார்த்து இழுத்து இழுக்கக்கூடாதுண்டாக்கா.
சரியா? முந்தி நாங்கள் இப்படி கை வைக்க வந்து அப்படி போட்டு இழுக்கிறோம், இழுத்தது வரும் கட்டி.
ம் அப்போ இழுத்த வழி தான் இப்போ நீங்கள் தையலில் வந்து பெருசாக இண்டஸ்ட்ரி இல்லாமல் இருக்கிறீர்கள்.
சரியா?
ம் சரி, அதை விடும்.
கையில
செய்யும் தொழிலே தெய்வம் அம்மா, அப்படி சொல்லக்கூடாம. நான் இதெல்லாம் இன்றைக்கு தான் இன்றைக்கு நாங்கள் ஃபேமிலியாக சாப்பிட்டு கொண்டிருக்கோம். இது தானே அதுன்ற அருமை வந்து உங்களுக்கு தெரியாது. வீட்டில் இருக்கிற மேலே பணி வீட்டில் இருக்கிற குடும்ப பெண்களுக்கு வந்து விளங்காது. ஒரு ஆம்பளை போய் கஷ்டப்படுறது, வேலை செய்ய வேலை செய்ய தான் வந்து முடியும் எடுக்கண்டா சும்மா.
என்ன இழுத்து இழுத்து காய்க்கு.
சரி. ஸோ அப்போ இப்போ லிதியா இந்த கை தான் இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். இப்போ இதே மாதிரி என்ன செய்வோம், இதை சும்மா ஒரு டச் பண்ணி ஒரு தண்டி விடுவோமே மயக்கணும்.
ம் சோழ இருக்குதான்.
சரியா? மனம் உடைஞ்சு விட்டு எனக்கு நீங்கள் ஓட்டையாக நான் சேஃப்டியாக வச்சுருந்தேன் சும்மா உண்மையாக தான்.
சும்மா சும்மா
என் பிள்ளைக்கு நல்ல வடிவம் பஞ்சா இன்ச்சு. எனக்கு அப்படி இல்லை, நானும் அப்படிலாம் பார்க்க மாட்டேன். இது பழைய காலம் இந்த காலம் இந்த காலம் பிள்ளைக்கு போட்டால் வடிவாக இருக்கும். வேறு லிதியானே அது பிள்ளை அப்படி தான் பார்க்கும் என்ன. ம் சரி, இப்போ நாங்கள் கையை தச்சு போட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டுறது இந்த வடிவை. ம் தாங்க பாருங்க. ஒடியா ஒடியா கொண்டு கையில் தைச்சாச்சு. இதை வடிவாக்கும் பாப்பா அப்படி இருக்கு.
சூப்பர்.
சூப்பர்.
போயிட்டேன்.
துவைக்கணும் என்ன வேணாம்.
வேணாம். போயிட்டேன்.
பாருங்க இது அந்த பஞ்சாயத்து கை தைச்சாச்சா எங்கே போடலாம்? நேசரியில் ஏதாவது ப்ரோக்ராம் நடக்கும்.
நர்சரிக்கு பஞ்சாபி எல்லாம் போறது இல்லை, அங்க முழுப்பாடு சட்டம் போறது.
ஆ
அவ கொண்டு தைச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா.
இந்தியா குட்டிக்கு இது வந்து சும்மா ஃபங்க்ஷனல் போடலாம் தானே. இதுதானே வேறு ஃபங்க்ஷன்கள் பர்த்டே எல்லாம் போட்டு ஓடியாது இல்லையா குட்டி? ஓகே, அப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ள இல்லையா குட்டி?
ஓகே, நாங்கள் இதை இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம் என்ன?
வீடியோ முடிப்பா. இப்போ நான் இதோட வீடியோ முடிப்போம் இல்லையா குட்டி?
ஓகே, நாங்கள் வந்து இன்றைய வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
டைம் வந்துட்டா வீட்டை போவோம்.
கொண்டு போமே.
ஓ, கொண்டு போவோமா?
சரி, நாளைக்கு நாங்கள்
வீடியோ பிடிச்சிருந்தா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.